வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷனை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sports Development Authority of Tamil Nadu சென்னையிலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. 8/8/2025 என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, application are invited online under the special scholarship scheme for outstanding sports பர்சனுக்காக. So இதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதில் என்னென்ன கேட்டகரி இருக்கு, விண்ணப்பிப்பதற்கு உண்டான கால அவகாசம் என்ன, என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. Sports Development Authority of Tamil Nadu பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வாயிலாக ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆஃப் தமிழ்நாடுக்கு வந்து மூணு விதமான கேட்டகரியில் ஸ்காலர்ஷிப் சாங்ஷன் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலைட், ரெண்டாவது MIMS, மூணாவது CDS. இந்த எலைட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா special scholarship for outstanding sports person scheme. MIMS பார்த்தீங்கன்னா Mission International Medal Scheme. CDS அப்படிங்கிறது சாம்பியன்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்கீம். இதுக்கு விண்ணப்பிப்பதற்கு உண்டான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 8/8/2025 காலை 10 மணி முதல் 8/9/2025 மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். இந்த மூணு ஸ்கீமுக்கு உண்டான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா official website of Sports Development Authority of Tamil Nadu sdat.tn.gov.in 8/8/2025 முதல் 8/9/2025 மாலை 5 மணி வரைக்கும் ஆன்லைனில் ஓப்பனாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஒன்லி ஆன்லைன் மோடு தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. போஸ்டலோ அல்லது டைரக்ட் சப்மிட் தான் வந்து பர்மிட் பண்ண மாட்டாங்க. அந்த அப்ளிகேஷன்ஸை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் existing beneficiary of ELITE scheme, Mission International Medal Scheme, Champion Development Scheme வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க கரண்ட் ஸ்கீம்லேயே கண்டினியூ ஆகிவிடும். ஒருவேளை CDS ஸ்கீம்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க MIMS அல்லது எலைட் ஸ்கீமுக்கு மாறலாம், அல்லது MIMS ஸ்கீம்ல இருக்கிறவங்க எலைட் ஸ்கீமுக்கு மாறலாம். ஆனால் அவங்க ஃப்ரெஷ் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். அது கூடவே எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா கைட்லைன்ஸ் என்ன சொல்லிக்கிறாங்களோ அது பிரகாரம் அவங்க சப்மிட் பண்ணணும். Eligible sport person must be resident of Tamil Nadu. So எலிஜிபிளாக இருக்கிறவங்க தமிழ்நாடை ரெசிடென்டாக கொண்டவங்களாக தான் இருக்க வேண்டும். Only performance from the last 2 years will be consider. அதாவது கடந்த 2 ஆண்டுக்கு உண்டான பர்ஃபார்மன்ஸை தான் கன்சிடர் பண்ணுவாங்க. For medal won in age group of national championship, application must submit the merit certificate along with form 2. அதாவது ஏஜ் குரூப் பிரகாரம் நேஷனல் சாம்பியன்ஷிப் ஆக இருந்தாங்க அப்படின்னா மெரிட் சர்டிஃபிகேட்டோட இந்த ஃபார்ம் 2 இருக்கு, அந்த ஃபார்ம் 2 கூட சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா merit certificate must be submitted along with form 1. அதாவது மெடல்ஸ் வந்து வின் பண்ணிக்கிறாங்க இன்டர்நேஷனல் லெவல் அப்படின்னா அவங்களோட மெரிட் சர்டிஃபிகேட் அது கூட ஃபார்ம் 1 நிறைச்சி சப்மிட் பண்ணணும். ஒருவேளை CDS ஸ்கீமுக்கு அப்ளை பண்றாங்க அப்படின்னா sports person must have represented in Tamil Nadu at national level.
தமிழ்நாடு மூலமாக தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ண நேஷனல் கேமை அவங்க கடந்த 2 ஆண்டுக்குள்ள விளையாண்டுருக்கணும். ஸோ அவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் ஆவாங்க. அதே எலைட் MIS ஸ்கீமில் இருக்கிறவங்க representation at the national level over the past 4 years is required. So கடந்த 4 ஆண்டுக்குள்ள தமிழ்நாடு ரெப்ரசன்டேட்டாக விளையாடினவங்க எலைட் அண்ட் MIS ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். செஸ் விளையாடக்கூடிய ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க லாஸ்ட் 9 கேம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதத்துக்குள்ள விளையாண்டுருக்கணும். அவங்க மட்டும்தான் எலிஜிபிள் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த செலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்ளிகேஷன் ரிவ்யூ பண்ணி அவங்களோட ரேட்டிங் பொறுத்து தான் செலக்ட் ஆவாங்க. World Chess Championship cycle includes the World Class Chess Championship, FIDE Candidates Tournament, World Cup, Asian Chess Championship and Asian Continental Zonal Tournament விளையாண்டவங்களும் விண்ணப்பிக்கலாம். Age criteria vary by the scheme. ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் அந்த ஸ்கீம் வந்து வேரி ஆகும். CDS scheme applicant must below 20 years of age of the date of notification. அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 7/8/2025க்கு வெளியே இருக்கு. ஸோ 20 வயசுக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் அவங்க CDS ஸ்கீமுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதே MIS எலைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. Application received through online portal will be scrutinized by Internal Security Committee constituted by the Member Secretary SDAT. So நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்த அப்ளிகேஷன் எல்லாமே ஸ்க்ரூட்னி பண்ணுவாங்க இன்டர்னல் ஸ்க்ரூட்னி கமிட்டி மூலம் member of SDAT. So based on the evaluation, shortlisted candidate will be called the certificate verification. So நீங்கள் என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணீங்களோ அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை மட்டும்தான் கூப்பிடுவாங்க certificate verification. Upon final approval by the selection committee chaired by the Additional Chief Secretary of Government of Youth Welfare and Sports Development Department மூலமாகத்தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்டுக்கு அவங்கள கால் பண்ணுவாங்க. Eligible candidate will be enrolled in the scheme. யார் எலிஜிபிள் இருக்கிறீங்களோ அவங்க என்ரோல் பண்ணிடுவாங்க அந்த ப்ரிஸ்கிரிப்ட் கைட்லைன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணா. Assistance will be provide with maximum period of 2 years. 2 வருஷத்துக்கு உண்டான அசிஸ்டன்ட், அதாவது இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். Subject to the rules and regulation of the authority. ஒருவேளை நீங்கள் இன்எலிஜிபிள் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்காலர்ஷிப் ஸ்டாப் ஆகிடும். Further details please contact the Aadukalam information centre 9514000777. So இது வந்து எப்போ காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை அனைத்து ஒர்க்கிங் நாள் முதல் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ யார் யார் எலிஜிபிளோ அவங்க தமிழக அரசின் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி வந்து ஸ்பெஷல் ஸ்காலர்ஷிப் தராங்க. 3 விதமான ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அதுக்குண்டான லிங்க் பார்த்தீங்கன்னா sdat.tn.gov.in. இந்த இதில் போனீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு SDAT, ELITE, MIMS, CDS, HCAன்னு இருக்குது. ஸோ இது மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஆதார் எண் தேவை. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் லாகின் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் Comment பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க.
வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.